அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்கின்ற ஒரு சில அரசியல் சூழ்ச்சிகளை நாம் சுட்டிக்காட்டித்தான் அதை கடந்து கொள் கடந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழர்களுடைய உரிமைக்காகவும் பாராட்டிக் கொண்டிருக்கின்றவர்கள், செயலாற்றிக் கொண்டிருக்கின்றவர்கள், உழைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் இந்த மேடைகளை வீட்டிருக்கின்றார்கள், மேடைக்கு முன்பாக வீட்டிருக்கின்றார்கள். உங்களுடைய வரிப்பணம் என்னுடைய வரிப்பணத்தை எடுத்து ஆண்டுதோறும் தகைசால் தமிழர் விருது என்ற பெயரில் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிரானவர்களுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய நீட்சி, அதனுடைய எதிர்ப்பு, அதனுடைய வலிதான் இந்த தமிழ் மகுடம் விருது. இந்த தமிழ் மகுடம் விருதுடைய நோக்கம் தமிழ் மண்ணில் பிறந்த எழுத்தாளர்களை கௌரவிக்க வேண்டும், தமிழ் மக்களுக்காக பாராட்டுகின்ற தமிழின தமிழ் தலைவர்களை கௌரவிக்க வேண்டும் என்ற ஒரே உன்னத நோக்கத்திற்காக, ஒரே ஒரு விஷயத்திற்காக மட்டும்தான் தமிழர் அதிகாரம் தமிழ் மகுடம் விருதை இந்த தமிழ் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. தமிழ் மகுடம் விருது இது துவக்கம் தான். ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு முதல் நிகழ்வு, இது ஒரு பண்பாட்டு நிகழ்வு. முதல் நிகழ்வினால் எங்களுக்கும் ஒரு சில தயக்கங்கள், ஒரு சில இது இருந்துச்சு. ஆனால் ஆண்டுதோறும் சித்திரை ஒன்னாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் நிலத்திற்காகவும் தனி தமிழுடைய பண்பாட்டிற்காகவும் தம் தமிழர்களுடைய பாரம்பரியத்திற்காகவும் காப்பதற்கு யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அழைத்து தமிழர் அதிகாரம் சார்பில் நாங்கள் மகுடம் சூட்டுவோம். அதுதான் தமிழ் மகுடம் விருது. இந்த தமிழ் மகுடத்தினுடைய விருதுடைய நோக்கமே தமிழர்களை கௌரவிக்க வேண்டும், தமிழ் அறிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் நம்முடைய இன்றைய தினம் பார்த்து வந்தால் இந்த மதுரை என்பது நம்முடைய அடையாளமாக இருக்கின்றது, பாண்டியர்களுடைய மூன்றாவது தலைநகராக இருக்கின்றது என்று நாம் வெறுமனே பேசிக் கொண்டிருந்தான் இருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு தினம் மதுரையில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா பாண்டியனுடைய அடையாளம் எதுவுமே இல்லை, தமிழர்களுடைய அடையாளம் எதுவுமே இல்லை. நமக்கு இங்க இருக்கின்ற நம்மளுடைய நிகழ்வரங்கத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற பேருந்து நிலையத்துக்கு பேரு மாட்டுத்தாவணி பேருந்து நிலையமா இருந்துச்சு, அது எம்ஜி ராமச்சந்திரன் பேருந்து நிலையமா மாறிடுச்சு. எம்ஜி ராமச்சந்திரனுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? பெரியார் பேருந்து நிலையம் ஏ ராமசாமி நாயக்கருக்கும் மதுரை மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? அண்ணா பேருந்து நிலையம் அண்ணாவுக்கும் எங்கள் மண்ணிற்கும் என்னடா சம்பந்தம்? ஆனால் இங்க நீங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கொதிச்சு போகணும். ஏன்னா நம்மள கொதிக்கிறது இல்ல, இதுல கடந்து போயிடும். ஒண்ணு இல்ல, இங்க மதுரை மாவட்டத்தை சேர்ந்த வர்த்தக சங்கம் சார்பில் இங்க இருக்கிற தொடர்வண்டி நிலையத்திற்கு முன்பாக பாண்டியனுடைய லட்சணையாக கருதப்படக்கூடிய மீன் சின்னம் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த மீன் சின்னத்தை அகற்றிட்டான். இங்க ரயில் புகைவண்டி நிலையத்தை வந்து அகலப்படுத்த போறோம். அப்படி அகலப்படுத்தி முடிச்ச பின்னாடி நாங்க பாண்டியனுடைய லட்சணையான மீன் சின்னத்தை மதுரையில வைப்போம்னு சொன்னா சொல்லி அஞ்சு வருஷம் ஆச்சு, அகற்றி அஞ்சு வருஷம் ஆச்சு. இதெல்லாம் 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 பார்க்க பார்க்கத்தான் நமக்கு வந்து ஒரு கோபம் வருகிறது, ஆத்திரம் வருகிறது. இங்க போனீங்கன்னா பாருங்களேன், இந்த பக்கம் போனீங்கன்னா இது பாண்டியனுடைய தலைநகர். திருமலை நாயக்கனுடைய திருமலை நாயக்கனுடைய ஆட்சிக்கு கீழே தான், அவனுடைய அதிகாரத்துக்கு கீழே கீழே தான் நாம் இருக்கின்றோம், இன்னும் வாழ்கின்றோம் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக சிலை வைத்தால் கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். உறவுகளே, சகோதர சகோதரிகளே, ஒரு சேரை வச்சுட்டு என் சேருக்கோட என் சேருக்கு நீ அடிமை, என்னுடைய இருக்கைக்கு நீ அடிமை என்பது மறைமுகமாக நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். நாம் அதையெல்லாம் ஈஸியாக எளிதாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையெல்லாம் அதனுடைய கோபம் வெளிப்பாடு தான் இது. இந்த பாண்டியர்களுடைய இலட்சணையான மீன் சின்னம். இந்த மீன் சின்னத்தை மீண்டும் அந்த புகைவண்டி நிலைய தொடர்வண்டி நிலையத்திற்கு முன்பாகவே நிறுவ வேண்டும் என்று கிட்டத்தட்ட மூன்று போராட்டங்கள் தொடர் நடத்திவிட்டோம். இரண்டு மாதங்களுக்கு முன்பு கூட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை மாவட்ட ஆட்சித் தலைவர் அம்மா அந்த சங்கீதாட்ட போய் ஒரு மனு கொடுக்கிறோம். பாண்டியனுடைய லட்சணையாக இருக்கக்கூடிய இந்த மீன் சின்னத்தை மதுரையுடைய மைய பகுதியில வைங்கன்னு சொல்லிட்டு மனுவை கொடுத்துட்டு அந்த அம்மா பாத்துட்டு அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயே அங்க இல்லைன்னு சொல்லிட்டு வரேன். இவங்களுக்கு மனு கொடுத்தாலும் சரியாப்பட்டு வராது, ட்ரெயினை மறைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். வெளியில வந்து பாக்குறேன், எங்க மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அலுவலகத்துடைய பிரதான கோபுரத்துல திருமலை நாயக்கர் மகால் வந்து ஒட்டி வச்சிருக்காங்க. அப்ப மதுரை யாருடைய அடையாளம், யாருடைய அடையாளமாக இங்கு இங்க வந்து காட்டப்படுகிறது, சித்தரிக்கப்படுகிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பேருக்காக மட்டும்தான் இங்க தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மை மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே நம்மை ஆள்பவர்கள், நம்மை ஆட்சி செலுத்துபவர்கள் திருமலை நாயக்கருடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய ஓங்கோல் வாரிசுதாரர்கள் மட்டுமல்ல, எல்லாருமே சேர்ந்து ஆடுறாங்க. வணிகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்வாடி வச்சிருக்கான். மதுரைக்குள்ள வணிகத்தை பாருங்க, மார்வாடி வச்சிருக்கான். அரசியல் அதிகாரம் யார்கிட்ட வச்சிருக்கான்? இவன் வச்சிருக்கான், தெலுங்கு வச்சிருக்கான். நம்ம ஆளுக்குள்ள இவனுக்கு அதிகாரம் நின்றுகிட்டு இருக்கான். இப்ப இதனுடைய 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 நீட்சி என்னன்னா, இதெல்லாம் யாருமே நம்ம பேசாம கடந்து கடந்து போறோமா? மாசோ விக்டரை விட இங்க பெரிய ஒரு அறிவாளி, ஒரு அறிஞனை இப்ப சமகாலத்துல தமிழ்நாட்டில் யாராச்சும் ஒருத்தனை காட்ட சொல்லு, யாராச்சும் காட்ட சொல்லு. இன்றைய தினம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள்.
புரட்சிக்காரன் அண்ணன் தமிழரசன் பிறந்த நாள் சித்திரை முதல் நாள், உழவு குடிமக்கள் பொன்னேர் கூட்டுகின்ற நாள். ஆனா நீங்க பாருங்க, நீங்க சித்திரை, நீங்க இங்க இருக்கிற எல்லாருமே உழவு சமூகம் தான், உழவு குடிகள் தான். விதைக்கிற நாள் முதல் நாளா, அறுக்கிற நாள் முதல் நாளா? இப்ப நம்ம உள்ள நம்ம வந்து விதைக்கிற விதைக்கிறோம், விதைக்கிறது இன்னைக்கு இந்த இன்னைக்குதான் விதை போடுவோம், சித்திரை ஒண்ணு. அப்ப இதுதான் முதல் நாள். முதல் நாள் தானே வருஷத்துடைய துவக்க நாள். அடுத்த நாள் இவன் சொல்லுவான், நீங்க எதை சொல்லுங்க, நீங்க பொங்கல் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் திராவிட பொங்கல்ன்றான். நீங்க பொங்கல் சொன்னா அவன் திராவிட பொங்கல். ஒண்ணு அந்த விஷயத்தை இல்லைன்னு மறுதளிப்பான். இல்ல நாங்க எங்க நாங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை சீர்குலைக்கிறது, அதை அவமதிக்கிறது. திராவிட பொங்கல்லாம் என்ன? அதுக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு இது இருக்கா? இப்ப இன்னைக்கு சித்திரை முதல் நாள் வருஷ பிறப்பு வந்து யாருமே இல்லைங்க. சித்திரை இது தை ஒண்ணுதாங்க வருஷ பிறப்பு. எப்படி தை ஒண்ணு வருஷ பிறப்பா இருக்கும்? விதைக்கிற நாள் முதல் நாளா, அறுக்கிற நாள் முதல் நாளா? விவசாயம் பார்க்கிறோம், எல்லாருமே விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம். விவசாயம் பார்க்கிற எல்லாருக்குமே தெரியும்ல. உனக்கு தெரியாதா? நீ ஆட்டம் போடுறவன், பாட்டு கொட்டடிக்கிறவன், கூத்தடிக்கிறவன், உனக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியும்ல. இந்த மண்ணை தெரியும், இந்த மக்களை தெரியும், எங்களுடைய பண்பாட்டை தெரியும், பாரம்பரியத்தை தெரியும், எங்களுடைய கலாச்சாரத்தை தெரியும். உனக்கு என்னடா தெரியும்? வேசி வீட்டுல வந்து வாசல், வேசி வீட்டு வாசல்ல வந்து காவ காத்தவன்னா இந்த நாட்டுல வந்து அறிவாளிகளாகவும் அவனுடைய வந்து எப்படி சொல்றது வழிகாட்டிகளாகவும் கொண்டாட. இந்த மண்ணுல ஐயா வைகுண்டர் காட்டாதத, சொல்லாதத, வள்ளலார் சொல்லாதத, வல்லவர் சொல்லாத நீங்க என்ன சொல்லிட்டீங்க? என்ன சொல்லிட்டீங்க? வைகுண்டர் காட்டாத வழியா நமக்கு? ஐயா வள்ளலார் காட்டாத வழியா நமக்கு? இதையெல்லாம் மிஞ்சி உலக பொதுமுறை தந்த ஐயன் திருவள்ளுவர் சொல்லாத தத்துவங்களையா இந்த காப்பி பேஸ்ட் அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்கா? இப்ப இங்க என்னன்னா தமிழர்களுக்கான அடையாளம். இப்ப ஐயா கூட, ஐயா வந்து ஒரு இடையில வந்து ஒரு ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக ஐயாவை நேர போய் பார்த்தேன். ஐயா தக்கார் ஐயா, மாசோ விக்டர் ஐயா பார்த்துட்டு இருக்கிற ஐயா, தம்பி மறைமுகமா எந்த ஒரு கல்லூரி கொஞ்சம் பொது நிகழ்வுகளுக்கு வந்து நம்மளை எல்லாம் அழைக்கிறதே இல்லை தம்பி. நீங்க ஒண்ணு இல்லைங்க, அரசாங்கத்துடைய செலவுல அரசாங்கத்தால் வந்து என்ன நடக்குது, புத்தக திருவிழா நடத்த நடத்துறாங்க. அரசாங்கத்துடைய செலவுல அரசாங்கத்துடைய அரசாங்கம் அரசாங்கத்துடைய செலவுன்னு சொன்னா உங்க காசு, என் காசு, நம்ம காசு. மதிவதனின்னு ஒரு லேடிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னங்க அறிஞர்? எத்தனை புத்தகம் எழுதியிருக்கு, எத்தனை புத்தகம்? ஐயா வந்து ஒரு பெரிய லெஜண்ட். இது எப்படி இந்த தமிழ் சமூகத்தில வந்து கொண்டாட, இந்த தமிழ் சமூகம் கொண்டாட வந்த ஒரு பெரிய பொக்கிஷம் ஐயா தான் மாசு விக்டர் அண்ணா வந்து பேராசிரியர், அண்ணன் வந்து அருள்மிய வந்து பேராசிரியர், அண்ணன் முனைவர், எல்லாருமே எல்லாருமே படிச்சோம். அந்த அந்த சொல்றீங்கல்ல, அந்த அம்மா பேர் என்ன சொன்ன, மதிவதனி. மதிவதனி வந்து எந்த யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா இருக்கு?
இப்ப யாருடைய காசு? உருடைய சித்தாந்தம். இப்ப என்னன்னா, நான் நிறைய நேரம் எடுத்துக்கிற கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கூட என்னுடைய வலியை சொல்கின்றேன். இந்த சமூகம், தமிழ் சமூகம், நாம் உயிரோடு இருக்கின்ற போதே இவர்களை எல்லாம் கொண்டாட வேண்டும், போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். அவர்களுடைய அவர்களுக்கு பின்பாக நாம் அவர்களை போற்றுவதாலோ அவர்களை கொண்டாடுவதாலோ நமக்கு ஒன்றும் ஆகப் போவது ஒன்றுமில்லை. அதனால் இருக்கின்ற தமிழ் சான்றோர்கள், மரியாதைக்குரிய ஐயா மாசோ விக்டர் அவர்கள், ஆன்மீக செம்மல் ஐயா தவ திரு பாலபிரஜாதிபதி அடிகள், ஏர்மக அண்ணன் ஏர் மகாராஜன் அவர்கள், வாசு முருகவேல் அவர்கள், அண்ணன் முனைவர் பால் அவர்கள், அதே மாதிரி இந்த இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வுக்கு சிறப்பு உரையாற்ற வந்திருக்கின்ற சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய.